அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கனவு பலன் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். திருவிழா இறைவனை கனவில் கண்டால் என்ன பலன் என்பதை காண இருக்கிறோம். ஆலயத்திற்குள் செல்வது போல் கனவு கண்டால் நண்பர்களின் வட்டாரத்தில் அன்பும் ஆதரவும் ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சி ஏற்படும். ஆலயத்திற்குள் நுழைய முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கொண்டு இருப்பது போல் கனவு கண்டால் எதிர்பார்க்காத பிரச்சனைகள் சிக்கிக்கொண்டு அவதிப்படுவீர்கள். உங்களின் வளர்ச்சியை கெடுக்கவே சில முயற்சிப்பார்கள் என்பதை உணருங்கள். இறைவனை மனப்பூர்வமாக நம்புங்கள். சிக்கல்களில் இருந்து விடுபடவும் பண விரயம் ஆகாமல் இருக்கவும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இறைவனை கனவில் கண்டால் உங்களை வீழ்த்த யாராலும் முடியாது. பிரச்சனைகள் விலகி யோகங்கள் உங்களை தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமண தடை விலகி நல்ல வரன் அமையும். ஆபத்தில் இருந்து தப்பித்து விடுவீர்கள். இறைவனுக்கு மாலை போடுவது போல் கனவு கண்டால் லாபகரமான செயலில் ஈடுபடுவீர்கள். நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பல பாக்கியங்களை பெற்று சுகமாக வாழ்வீர்கள். திருவிழாவை சுற்றி பார்ப்பது போல் கனவு கண்டால் வீடு, வாகனம், பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். அதனால் கடனும் வாங்குவீர்கள். இருந்தாலும் குடும்பத்திலும் உங்கள் மனதிலும் சந்தோஷம் இருக்கும். புதிய சுமை இருந்தாலும் அதை சுகமான சுமையாக கருதுவீர்கள். திருவிழாவில் யாராவது உங்களை துரத்துவது போல் கனவு கண்டால் தொழிலில் சில சங்கடங்கள், உறவில் சில விரிசல்கள் போன்ற சிறு சிறு சங்கடங்கள் வரும். காலம் கடந்து கொண்டு இருந்த விஷயங்களும் புதிய வழி கிடைக்கும். அதனால் லாபமும் உண்டாகும். கனவுகளின் பலன்கள் நிகழ்ச்சி தொடரும். ஆன்மீக தகவல்கள், வாஸ்து, ஜோதிட தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.